ஆண்டிபாலகர் இங்கே வேலாக இருக்கின்றார். இந்த வேல் என்பது அஸ்திரம் சஸ்திரம் என்று இரண்டு இருக்கின்றது. அஸ்திரம் என்றால் தூரத்தில் இருப்பதை அடிப்பது, சஸ்திரம் என்றால் ஆஞ்சநேயர் போன்று வைத்திருக்கக்கூடிய கதை. இந்த வேல் அஸ்திரமாகவும் இருக்கின்றது, சஸ்திரமாகவும் இருக்கின்றது. அஸ்திரம் என்று சொல்லக்கூடிய அம்பாக வில்லாக யூஸ் பண்ணலாம். அதே போல் சஸ்திரம்னு சொல்லக்கூடிய ஆஞ்சநேயர் மாதிரி கதம் கதை மாதிரியும் யூஸ் பண்ணலாம். அப்போது இந்த வேல் ஒரு சாதாரண ஒரு ஆயுதமாக மட்டும் இருந்தால் யாரும் நம்ம முன்னோர்கள் தமிழர்கள் பேர் வைக்க மாட்டாங்க. இப்போ சிவபெருமான் கையில் மழுன்னு ஒரு ஆயுதம் இருக்குது. அந்த யாருக்கா யாருக்காவது மழு, மிஸ்டர் மழு, மிஸ்ஸஸ் மழுன்னு வச்சுருக்கோமா? இல்லை. ஆனால் வேலை பெயராக வைத்தார்கள் தமிழர்கள். நம்மளுடைய மூதாதையர்கள் வேலை பெயராக வச்சாங்கன்னா காரணம் அது ஆயுதம் மட்டுமல்ல, ஞானத்தின் சொரூபம். அதாவது பழனிவேல், ரத்தினவேல், வேலாயுதம் இப்படிலாம் பெயர் வச்சிருக்காங்க முன்னோர்கள்.